அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அமெரிக்க தொலைக்காட்சியில் திரைப்பார்வை என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்க வருவது உங்கள் சிவமணி. நாம் நிறைய வியந்து பார்த்த திரைப்படங்களை பற்றி நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி நான் வியந்து பார்த்த திரைப்படம் ஒன்று இருக்குங்க. அந்த படம் தான் டூ லேட். இதில் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது சந்தோஷ் ஸ்ரீராம், ஷீலா ராஜ்குமார், தருண், ஆதிரா பாண்டியலட்சுமி மற்றும் பலர். ஒளிப்பதிவு செழியன், படத்தொகுப்பு AR Prasad, தயாரிப்பாளர் பிரேமா, இயக்குனர் செழியன். செழியன் எப்போதும் மிகச்சிறந்த ஒளிப்பதிவாளருங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் அதையும் தாண்டி அவர் இயக்குனர் அவதாரம் எடுத்த முதல் திரைப்படம் இது. இது PC Sriram அவர்களிடம் ஒளிப்பதிவாளராக தன் பணியை துவங்கியவர் கல்லூரி, தாரை தப்பட்டை, பரதேசி, இரட்டைச்சுழி போன்ற படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். இது 2017ஆம் ஆண்டு இந்த டூலெட் என்ற இந்த திரைப்படத்தை குறும்படமாக எடுத்து நிறைய மேடைகளில் வெளியிட்டு விருது வாங்கியிருக்காங்க. அந்த படத்தை மிக அதுக்கப்புறம் எழுதி இயக்கி ஒளிப்பதிவு செய்து திரைப்படமாக எடுத்து 2019ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தை அவரது மனைவி பிரேமா அவர்களே தயாரிச்சிருக்காங்க. IT company வருகையால் பொருளாதார மாற்றத்தால் நடுத்தர மக்கள் வாழ்வாதாரத்தில் எப்படி பாதிப்படைகிறாங்க என்பதை பதிவு செய்துள்ள படம். ஒரே ஒரு காரணி எடுத்திருக்காங்க. அது என்ன காரணின்னு பார்த்தா வாடகை வீடுங்கிற ஒரு காரணி. வாடகை வீட்டில் வசிக்கும் போது ஒரு குடும்பத்தின் கதையை எப்படியெல்லாம் அந்த கதை வந்து நடக்கும், அந்த நடுத்தர மக்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்படுறாங்க என்பதை ஒரு காவியமாக எடுத்திருக்கிறார் இயக்குனர் செழியன். வாங்க திரைப்படத்தை கதைக்கு போவோம். சந்தோஷ் ஸ்ரீராம் வந்து திரைப்படத்துறையில் வந்து உதவி இயக்குனராக இருக்கார். அவருடைய மனைவி தான் ஷீலா ராஜ்குமார். அவங்களுக்கு 5 வயது நிரம்பிய தருண் என்ற ஒரு மகன் இருக்கிறாரு. எங்க 3 பேருமே அந்த வாடகை வீட்டில் வசிக்கிறாங்க. அந்த வீட்டின் உரிமையாளர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்களை வந்து வாடகைக்கு வச்சிருக்கனால நமக்கு பெரிய லாபம் கிடையாது, அதனால் இவங்களை வந்து விரட்டி விட்டுட்டு நம்ம வந்து ஐடி துறையில் வேலை செய்கிறவங்கள வந்து இந்த வீட்டில் வச்சோம் அப்படின்னா அவங்களுக்கு நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் என்ற ஒரு ஆசை வருகிறது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, சின்ன சின்ன விஷயங்களில் அவங்கள வந்து காயப்படுத்துகிறாங்க, அப்பப்போ துன்புறுத்துகிறாங்க, ஒரு அடிமை மாதிரி நடத்த ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள வந்து கெஞ்சி வாழணும், நீங்கள் வந்து என்கிட்ட கெஞ்சணும், நான் வந்து ஓனரு, நீ வந்து என்கிட்ட இந்த கெஞ்சணுங்கிற ரீதியில் அவங்களுடைய மனோபாவம் இருக்கிறோன்னே ஷீலா ராஜ்குமாருக்கு வந்து தாங்கிக்கவே முடியலங்க. ஒரே அழுகையும் இதுவாக நடக்குது. அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வீட்டில் வந்து இதனால் பிரச்சனைகள் ஆரம்பிக்கிறது. அப்போ என்ன பண்ணுறாருன்னா, சந்தோஷ் ஸ்ரீராம் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு ஓகே கோபத்தில் வந்து என்ன பண்ணிடுறாரு, அவங்க போயிட்டு 30 நாட்கள் கெடு வைக்கிறாரு. உங்கள் வீட்டை வந்து நான் 30 நாளை காலி செய்கிறேங்கிற கோபத்தில் செய்கிறாரு. நீ காலி பண்ணிக்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லை அப்படிங்கிற ரீதியில் வந்து ஆதிரா பாண்டியலட்சுமி வந்து நடிச்சிருக்காங்க. அப்போது என்ன ஆகுதுன்னா, வாடகை வீட்டை தேடி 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 போகிறாங்க. தேடி போகும்பொழுது எங்கேயுமே வந்து வீடு பெருசாக அவங்களுக்கு அமையலை. நாட்கள் நெருங்கிக்கிட்டே இருக்கிறது.
நாட்கள் நெருங்கிக்கிட்டே இருக்கும்போது வீடுக்கு சில வீடுகள் கிடைக்கிது. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஏகப்பட்ட விதிமுறைகள் வைக்கிறாங்க. சில சமயம் வாடகை ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க. அது வந்து இவங்களுக்கு கட்டுப்படியாகாமல் போகிறது. இன்னொன்று, இவர் திரைப்படத்துறையில் இருக்கான்னு சொன்னதும் அந்த வீடு தர மறுக்கிறாங்க. நாட்கள் நெருங்க பதட்டம் அதிகமாகுதுங்க. அந்த பதட்டம் அதிகமாகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழகிய காட்சி ஒன்று வரும். மின்விசிறில் வந்து ஒரு அமர்ந்திருக்கும் ஒரு சிட்டுக்குருவி, அது இறப்பது போன்ற காட்சியில் சந்தோஷின் கோபம் இருக்கு இல்லையா, அந்த ஹீரோவோட கோபத்தை அழகாக பதிவு செய்திருக்கிறார் அந்த இயக்குனர். அந்த சந்தோஷின் ஸ்ரீராமின் இறுக்கம், இயலாமை, போராட்டம் என்ற எல்லா பரிமாணங்களையும் மிக அழகாக இயல்பாக செய்திருக்கிறார். படம் முழுக்க இரண்டே இரண்டங்கள் மட்டும்தான் அவர் சிரிக்கிறாருன்னா பார்த்துங்களேன், அந்த கதாபாத்திரமாக வாழ்ந்திருக்கிறார். அவ்வளோ வழிகளை வந்து சுமந்து திரைக்கதையில் வந்து அப்படியே வாழ்ந்திருக்கார் அப்படி தான் சொல்ல வேண்டும். ஒரு அற்புதமான திரைப்படம். ஷீலா ராஜ்குமார் வந்து மிக சரியான தேர்வு. அவங்களுக்கும் இது முதல் திரைப்படம். வேலைக்கு போனால் தான் சாப்பாடு, வாழ்வாதாரம் என்ற நிலையில் ஒரு நடுத்தர பெண் உணர்வுகளை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. வீட்டு செலவுகளை பற்றி அடிக்கடி அவங்க வந்து சந்தோஷ் ஸ்ரீராமோட சொல்லுவாங்க. இதுக்கு பணம் கட்டணும், ஈபிக்கு பணம் கட்டணும், ஸ்கூலுக்கு பணம் கட்டணும், வாடகை கட்டணும், சாப்பாட்டுக்கு வேணும்லாம் அடிக்கடி நம்ம சொல்லும் போது அந்த ஆற்றாமையை வந்து தாங்கிக்க முடியாமல் இரண்டு பேரும் அந்த ஒரு தாம்பத்திய வாழ்க்கையை தாண்டி படக்கூடிய அந்த வேதனைகளை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. இது முதல் படத்திலே சிறந்த நடிகை என்ற பெயரை எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்ல வேண்டும். எந்த பிரச்சனையுமே தெரியாமல் தன்னோட மகன் விளையாடுவதும், அப்போ வந்து அவன் செவுத்துல வந்து வரைஞ்சி கிறுக்கி விளையாடுவதையும் உற்சாகப்படுத்த முடியாத வேதனையில் வந்து பெற்றோர்கள் இருப்பதை வந்து மிக அழகாக காட்டியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா சோட்டில் வரைந்த ஓவியத்தை அழிக்குவான் அந்த பையன். இப்படிலாம் பண்ணாத, உன்னால தான் எனக்கு வெட்டி செலவு அப்படின்னு அவங்க அம்மா திட்டும் பொழுது அந்த பையன் ரப்பரால் அழிக்கிற சீனில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கைத்தட்டு வாங்குற இடம் தாங்க சொல்லணும். ஆதிரா பாண்டியலட்சுமி வந்து ஒரு கண்டிப்பான ஓனராக மிரட்டியிருக்காங்க. வாடகை வீட்டில் இருப்பவன் வழியை விட அவர்களை அடக்கி துச்சமாய் நினைக்கும் கதாபாத்திரத்தில் எரிச்சலடை செய்திருக்காருன்னு தான் சொல்லணும். அப்படி எரிச்சலடை வச்சிருக்காருன்னா அவர் நடிப்பில் வெற்றி பெற்றுட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். மிகச்சிறந்த குணச்சித்திர நடிப்பை அவங்க வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. மிகச்சிறந்த ஒளிப்பதிவு. பல இடங்களில் சாதாரண ரசிகனும் உணர்வு வண்ணம் ரசிக்கிற வண்ணம் வந்து வைத்திருக்கிறாரு. இதில் சிறப்பு என்னவென்றால் படத்தில் வந்து பாடல்களே இல்லை, பின்னணி இசையும் கிடையாது. மின்விசிறின் சத்தம், தட்டுமுட்டு சாமான்கள் சத்தம், வானொலி தொலைக்காட்சியின் சத்தம், மக்கள் பேசுவது மற்றும் சாலையில் செல்லும் வண்டிகள் என யதார்த்த வாழ்வில் நடக்கும் சத்தங்களையே வந்து அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா இசையாக்கி புதுமையை புகுத்தி இருக்கிறார் இயக்குனர். இந்த படம் மொத்தமே 99 நிமிடங்கள் தாங்க ஓடுது. அந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் வந்து இயக்குனர் வந்து வச்சிருக்கிறாரு. இந்த கழிப்பறை அடப்பு எடுக்கிறதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஆரம்பிக்குது. வாடகை வீட்டின் சிரமத்தை முதல் காட்சியிலேயே இப்போ வச்சு கைத்தட்டல் வாங்குறாருன்னு தான் சொல்லணும். அதை பார்க்கும் பொழுது நமக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருகிறது. நம்ம வாடகை வீட்டில் இருந்தபோது நமக்கு எந்தெந்த துன்பங்கள்லாம் நம்ம பட்டோமோ அது எல்லாமே வந்து அந்த அந்த நமக்கே கண் முன்னாடி வந்து நிற்கிது. ஆட்கள் அதிகமாக வருவதை வந்து அடிக்கடி பார்த்திங்கன்னா அந்த வீடு காலி பண்ண போகும்போது இவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா, வெளியில் இவங்க காலி பண்ணுறதுக்கு முன்னாடி டூ லேட்னு போர்டு வச்சுருவாங்க. அப்போ அதிகமாக ஆட்கள் வர ஆரம்பிப்பாங்க. இவங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது வருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இவங்க காட்சியில் வந்து இவங்க மனிதர்களை காட்டாமல் கார்னிங் பெல் சத்தத்தையும் மின்விசிறின் சுழற்சியும் காட்டி காட்சியில் வந்து புதுமையை செஞ்சிருக்காருன்னு தான் சொல்லணும். நேர்த்தியான வசனங்கள், யதார்த்தமான நடைமுறையில் பயன்படுத்தும் இனிய வசனங்கள், சிறிய சிறிய கூடல்கள் ஊடல்கள்லாம் இயற்கையாக அமைச்ச திரைக்கதை இதுங்க. கூடுதல் வழியில் இல்லாமலும் அழுகைகள் இல்லாதமலும் நிஜத்தை மட்டுமே திரையில வடித்த விதம் இயக்குனரின் எழுத்தாற்றலை பறைச்சாற்றுகிறது. வீடு பார்க்கும் தருணங்களில் ஒரு முதியவரும் அவர் மனைவியும் இருக்கும் ஒரு காட்சி வருங்க. அந்த வீட்டை பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பாவம் இவங்களே கஷ்டப்படுறாங்க, இவங்ககிட்ட நம்ம இருந்தோம்னா அவங்களுக்கும் கஷ்டம் நமக்கும் கஷ்டங்கிற ரீதியில் அந்த ஜன்னல் வழியாக பார்த்துட்டு கிளம்புற இடம்லாம் ரொம்ப கைத்தட்டலுங்க. காட்சி அமைப்பு வந்து மனிதநேயத்தின் உச்சம் தான் சொல்லணும். கடைசியில் வீடு கிடச்சிரும். அப்பொழுது கதாநாயகி பார்வையால் தனது காதலை தெரிவித்து விளக்கி அணைக்க சொல்லுவார். அப்பொழுது அந்த வீடும் கிடைக்காதுன்னு அந்த கதாநாயகன் சொல்கிற இடத்துல உணர்வுபூர்வமான ஒரு அழுகை இருக்குது பாருங்கள். ஒரு சிறந்த படைப்பாளியால் மட்டும்தான் இது போன்ற காட்சியை அமைக்க முடியும். எந்த ஒரு காம்ப்ரமைஸுமே அந்த கதையில் செய்துக்கலங்க. ஒரு கமர்ஷியலுக்கான எலமெண்ட் எங்கேயுமே வைக்கல. அவ்வளோ உணர்வுகளை வந்து சாதாரணமாக ஒரு லைஃப்பில் என்ன நடக்குமோ அதை அப்படியே படமாக்கியிருக்காரு. மொத்தத்தில் இந்த திரைப்படம் பாலு மகேந்திரா அவர்களின் வீடு படத்தின் புதிய வடிவமாக தான் இந்த படத்தை பார்க்க முடிஞ்சுது. இந்த படம் உலகம் தரம் வாய்ந்த படங்கள் கண்டிப்பாக சொல்ல முடியுங்க. இது 65வது தேசிய திரைப்பட விழாவில் சிறந்த தமிழ் படத்திற்கான தேசிய விருதையும், கோவாவில் நடைபெற்ற 49வது சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடுவர் பரிந்துரை விருதையும் பெற்றது. 2017 கல்கத்தா சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த படமாக தேர்ந்தெடுக்கப்பட்டது. இந்த படம் கண்டிப்பாக அனைவரும் பார்க்கக்கூடிய திரைப்படம். இந்த படத்தை வந்து திரையில் பார்த்த பெருமை எனக்கு ரொம்ப நல்லா இருந்ததுங்க. அந்த படத்தை திரையில் பார்க்கும் பொழுது நம்ம நார்மல் வாழ்க்கையில் அந்த இடத்துக்கே போய் வாழ்ந்த திருப்தியை வந்து இந்த படம் கொடுத்தது. காரணம், இரைச்சலான இசை கிடையாது. இயற்கை ஒலிகளோடு சேர்ந்த அந்த இயற்கை ஒலிகளோடு சேர்ந்து அந்த அதுவே இசையாக மாறி அந்த படத்தை பார்க்கும் பொழுது அவ்வளோ ரம்மியமாக இருந்தது. ஒரு திரைக்கதைக்காக தேடி நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்கும் பொழுது இது போன்ற கருவை கூட எடுத்து அழகான திரைப்படமாக எடுக்கலாம் என்று அவர் எடுத்து சாதித்திருக்கிறார்கள் தான் சொல்ல வேண்டும். இது போன்ற படங்களை வர நம்முடைய இளைய சமுதாயத்திற்கு காட்டும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய சிரமங்களும் சங்கடங்களையும் நம்ம வந்து தெரிவித்தோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து தன்னுடைய வாழ்க்கை எத்தகைய பரிசுத்தமானது, எவ்வளோ பிளெஸ்டாக நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத வந்து பிள்ளைகள் வந்து கண்டிப்பாக உணரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு வழங்கலாம். குடும்பத்தோடு பார்க்கக்கூடிய திரைப்படம் கண்டிப்பாக. செழியன் சார், உங்கள்கிட்ட இருந்து இன்னும் நிறையா திரைப்படங்களை நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஒரு அற்புதமான ஒளிப்பதிவாளர் மட்டுமல்ல, மிகச்சிறந்த இயக்குனர் என்பதையும் நீங்கள் தெளிவுபடுத்திட்டீங்க. நம்முடைய சினிமா, தமிழ் திரைப்பட சினிமாவில் ஒளிப்பதிவாளராக இருந்து இயக்குநராக அவதாரம் எடுத்தவங்கள் யாருமே சோட போலங்க. அந்த வரிசையில் செழியன் சாரும் கண்டிப்பாக நிற்பார். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களது அடுத்த ஒரு சிறப்பான திரைப்படத்தோடு வந்து சந்திக்க காத்திருக்கிறேன். மீண்டும் உங்கள் சிவமணி.